Disclaimer. இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவல்களும் கல்வி நோக்கத்திற்காகவும் மற்றும் விழிப்புணர்வு நோக்கத்திற்காகவும் பகிரப்படுவது மட்டுமே. Awareness purpose, knowledge purpose, education purpose only. இதில் கூறப்படும் அப்ளிகேஷன், ஃபைனான்ஸ் நிறுவனம் மற்றும் வங்கிகள் எதனுடனும் நம்முடைய சேனலுக்கும் எந்தவித நேரடி தொடர்பும் கிடையாது. ஸ்டோரில் அவர்கள் கொடுத்திருக்கும் தகவல், அவர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பகிர்ந்திருக்கும் தகவல்கள் மற்றும் பயனாளர்கள் கொடுத்திருக்கும் ரிவ்யூக்களை அடிப்படையாக கொண்டுதான் இந்த வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு லோனையும் எடுப்பதற்கு முன் தயவு செய்து உங்களுடைய நிதி நிலைமையையும் அந்த நிறுவனத்தின் நம்பகத்தன்மையையும் நீங்களே சரிபார்த்துக் கொள்வதுதான் சிறந்தது. தான் பரிந்துரைக்கப்படுகிறது.
வணக்கம் நண்பர்களே, welcome to loan app Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். இன்னைக்கு நம்ம ஒரு டாப் 3 லோன் அப்ளிகேஷன் பற்றி தாங்க பார்க்க போறோம். இந்த அப்ளிகேஷன் வந்துட்டு NBFCல ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களா, அதுக்கப்புறம் இவங்க RBIல வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனால் நான் செக் பண்ணி பார்த்த வரைக்கும் இவங்க சிபில் ஸ்கோர்ல இருக்கிறாங்க தான். ஸோ RBI tie-up வச்சிருக்கக்கூடிய கம்பெனி கூட இவங்க இருக்கிறாங்க, தனியாகவும் இவங்க டைஅப் அப்படின்றத வச்சிருக்கிறாங்க. இந்த அப்ளிகேஷனுடைய ரிவ்யூவை தான் இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க நம்ம சேனல் புதுசாக வந்திருக்கிறீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் அப்ளிகேஷன் ரிலேட்டடும் அவேர்னஸ் ரிலேட்டடும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய லோன் ஆப் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் ஃபினான்ஷியலை பற்றி தெரிஞ்சுக்கணும், பேங்கிங், ஃபைனான்ஸு, இந்த இஎம்ஐ இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும், அதுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள், ரைட் ஆஃப்னா என்ன, பக்கெட் ஒன்னா என்ன, பக்கெட் டூனா என்ன, ஸோ என்பிஏனா என்ன, இதெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய விடி தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய வீடியோஸ் நாங்கள் போட்டிருக்கிறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய அப்ளிகேஷன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஸ்டாஷ்பின் அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன். இந்த அப்ளிகேஷன் அப்படின்றது பிளே ஸ்டோர்ல அவைலபிளாக தான் இருக்குது. இந்த அப்ளிகேஷன்ல அபவுட் ஆப்ஷன், ஓகே, இதில் நம்ம ரிவ்யூ பர்பஸ்க்காக இதை பேசுகிறோம். இதில் ஒருவேளை நீங்கள் இந்த அப்ளிகேஷனை பயன்படுத்த போறீங்கன்னா ஒரு தடவை நீங்களும் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, அதுதான் முறையான வழியும் கூட. ஓகே, இந்த அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் இவங்க 30 நாள் வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீயா லோன் தரேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. வட்டி கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது எனக்கு தெரிஞ்சு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அப்ளை அப்படின்றது அதுக்குள்ள கொண்டு வந்துருவாங்க. அதாவது எவ்வளவு லோன் கிடைக்குது அந்த லோனை நீங்க ஒரே மாசத்துல கட்டிட்டீங்கன்னா வட்டி கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதை நீங்க உள்ள போய் பார்க்கும் பொழுதும் அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் படிக்கும்போது உங்களுக்கே தெரியும். இதுல 1000த்துல இருந்து உங்களுக்கு 5 லட்ச ரூபா வரைக்கும் லோன் தரதா சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அதே போல டென்யூர் டேட் அப்படின்றது 3ல இருந்து 36 மாசம், அதாவது வந்துட்டு 3 மாசத்துல 90 நாள்ல இருந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட 3 வருஷம் வரைக்கும் tenure date. And APR annual percentage rating அப்படின்னு சொல்லுவாங்க. இது கிட்டத்தட்ட உங்களுக்கு அதாவது 45%, 21ல இருந்து 45% அப்படின்றதுக்குள்ள வருது. இதுல வந்துட்டு இன்சூரன்ஸ் இருக்குன்னு இருக்காங்க, இன்சூரன்ஸ், இஎம்ஐ ப்ரொடெக்ஷன், ஸோ இந்த மாதிரி இன்சூரன்ஸ் நிறைய இருக்கு அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. கிரெடிட் ரிப்பேர் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது கிரெடிட் ஸ்கோர் ரிப்போர்ட் பண்றது இந்த மாதிரிலாம் இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் இதுல ஏஜ் லிமிட் அப்படின்றது 18 வயசுக்கு மேல இந்தியன் சிட்டிசனா இருந்தா போதும் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டுட்டு PAN card, Aadhaar card, address proof, ID proof இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றத கேட்டிருக்காங்க. Bank statement, ITR, GST papers, so இந்த மாதிரி ஏதாவது இருந்ததுனாலும் நீங்க கொடுக்கலாம் அப்படின்றது இதுல குறிப்பிட்டிருக்காங்க. அண்ட் இன்னும் கொஞ்சம் கீழே போய் பார்க்கும் பொழுது இந்த அப்ளிகேஷன்ல ஏதாவது உங்களுக்கு ஒரு கேள்வி என்கொயரி இருக்கு அப்படின்ற பட்சத்துல இவங்க அஃபிஷியல் மெயில் ஐடி அப்படின்றது அபவுட் ஆப்ஷன்லேயே கொடுத்துருக்காங்க. அப்புறம் இவங்களுடைய ஆஃபீஸ் அட்ரஸ், அதுல ஒரு மொபைல் நம்பர், லேண்ட்லைன் நம்பர் அப்படின்றத வந்துட்டு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது இதை பற்றின கேள்விகள் இருக்குன்னா நீங்க தாராளமாக இவங்க கிட்ட நீங்க இந்த மாதிரி மெயில் பண்ணியோ மெசேஜ் பண்ணியோ கேட்கலாம்.
அடுத்தது 2017 அக்டோபர் 17 இந்த அப்ளிகேஷன் பிளே ஸ்டோருக்குள்ள வந்திருக்குது. இதுல கிட்டத்தட்ட டிசம்பர் 4, 2025 அப்டேட் அப்படின்றது நடந்திருக்குது. அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் ரேட்டிங் அப்படின்றது 4.4 ஸ்டார் அப்படின்றது இருக்குது. ஸோ இந்த ரேட்டிங்ல தான் நீங்க சிங்கிள் ஸ்டார்ல என்ன சொல்லியிருக்காங்க, 5 ஸ்டார்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத மறக்காம நீங்க போய் பார்க்கணும். அதை மட்டும் என்னைக்குமே நீங்க மறந்துடாதீங்க. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய அப்ளிகேஷன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரே நிமிஷம் இருங்க, தேடிக்கிறேன். பிரான்ச் அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன். இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா டவுன்லோட்லாம் நிறைய பேர் டவுன்லோட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 5 கோடி பேர் கிட்ட டவுன்லோட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த 5 கோடி பேர்ல 4.6 ஸ்டார் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷனோட சைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான், 18 MB அப்படின்றத கொடுத்துருக்காங்க. 500 ரூபாயில இருந்து நாங்கள் 5 லட்ச ரூபா வரைக்கும் லோன் தருவோம் அப்படின்ற ஒரு கான்செப்ட். இது depended of your credit history, credit profile அப்படின்றது இதில் சொல்லியிருக்காங்க. ரிஸ்க்டு ஃபார் your profile அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க. 90ல இருந்து 12 மாசம் டென்யூர் டேட். இதுல அதிகபட்சமா உங்களுக்கு 90 நாள் தான் முதல்ல கொடுத்துட்டு இருந்தாங்க. 90ல 180 நாள் அப்படின்றது கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் இப்போ வந்துட்டு 90ல இருந்து 12 மாசம் அப்படின்றது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டிங் 2ல இருந்து 4% அப்படின்றது பெர் மந்த்துக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இது உங்களுடைய ப்ரொஃபைலை பொறுத்து மாறும். 2ல இருந்து சரிங்க பெர் மந்த்லாம் போடல. ஸோ 2ல இருந்து 4 அப்படின்றது மட்டும் தான் போட்டிருக்காங்க. உங்களுடைய ப்ரொஃபைலை பொறுத்து இதெல்லாம் மாறும் அப்படின்றது இதுல சொல்லிட்டாங்க. அண்ட் அதே போல இன்னும் கொஞ்சம் நம்ம கீழே போய் பார்க்கும்பொழுது NBFCல நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறோம். அதாவது Branch International Finance Service Private Limited அப்படின்ற ஒரு பேர்ல நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறோம் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஸோ ஆமா, இதெல்லாம் சிபில்ல ரிப்போர்ட்லாம் பக்காவாக பண்ணி விட்டுறாங்க. அடுத்தது நம்ம இன்னும் கீழே போய் பார்த்தா நிறைய விதத்துக்கு இவங்க லோன் தர்றதா சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து இன்னும் கீழே போய் பார்க்கும்போது ஒரு இவங்களை கான்டாக்ட் பண்றதுக்கான மெயில் ஐடி, இவங்க மும்பையில் இருக்கக்கூடிய ஆஃபீஸ் அட்ரஸ். பிரான்ச் அப்படின்றது இன்டர்நேஷனல் தான், ஆனால் இருந்தாலும் மும்பையில் இவங்களுக்குன்னு ஒரு ஆஃபீஸ் அட்ரஸ் அப்படின்றது ஒன்று கொடுத்துருக்காங்க. அதில் கான்டாக்ட் பண்றதுக்கான நம்பர் அப்படின்றதும் இதில் அவைலபிளாக இருக்கு. மெயில் மூலியமா அதிகமாக கம்யூனிகேஷன் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அண்ட் இதை பொறுத்த வரைக்கும் இந்த டாக்குமெண்ட் வேணும் அந்த டாக்குமெண்ட் வேணும் அப்படின்னு கிடையாது. என்னுடைய அனுபவம் என்னன்னா, சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் இவங்க லோன் அப்படின்றது கொடுப்பாங்க. சிபில் ஸ்கோர் கிரெடிட் ஹிஸ்ட்லாம் நல்லா இருக்குன்னா லோன் அப்படின்றது கொடுப்பாங்க. அதிகமாக இவங்க இதை ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க. அதாவது இன்கம் ப்ரூஃப் கொடுங்க, அது கொடுங்க, இது கொடுங்கன்னு அதை ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். பட் இப்போ அப்டேட்டிங் அப்படின்றதுல நிறைய மாறி இருக்கும். ஒரு அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் இதுதான் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. திடீர் திடீர்னு அப்டேட்ல அதை மாத்திடுவாங்க. அதனால ஸோ நீங்க அப்போ கரண்டா அதில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்படி ஏதாவது உங்களுக்கு மைனர் அதாவது மேஜர் டவுட் இருக்கு அப்படின்ற பட்சத்தில் நீங்க அவங்களுடைய அஃபிஷியலுக்கு மெயில் பண்ணி கேட்கலாம் தாராளமாக. ஆஸ் அ கஸ்டமராக வந்துட்டு நீங்க அப்கமிங் யூஸ் கஸ்டமராக நீங்க தாராளமாக அவங்களுக்கு மெயில் பண்ணி கேட்கலாம், இல்லை கால் பண்ணி கேட்கலாம். அடுத்தது அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 10 கோடி பேர் டவுன்லோட் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு அப்ளிகேஷன் 4.4 ஸ்டார் அப்படின்றது வந்திருக்குது. நவி அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன், யூபிஐ இன்சூரன்ஸ் லோன் அப்படின்றதா இந்த அப்ளிகேஷனோட மெயின் கான்செப்டே. ஸோ அதிகமாக முதல்ல லோன் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. இதில் பொறுத்த வரைக்கும் வந்துட்டு நீங்கள் இந்த அப்ளிகேஷனில் யூபிஐ மூலியமா பேமெண்ட் அனுப்பிக்க முடியும். சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக. அதாவது NBCI கூட இவங்க அப்ரூவ்டு வாங்கி வச்சிருக்கிறாங்களாம் இந்த மாதிரி பணம் அனுப்புறதுக்கு, அது எல்லாமே இருக்கு. ஸோ அடுத்தது இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ மியூச்சுவல் ஃபண்டும் இதில் இருக்கு. கோல்டு லோன் அதுக்கான ஃபியூச்சர் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ கோல்டு லோனில் கோல்டு ஃபியூச்சர், அதாவது நீங்கள் டிஜிட்டல் மூலியமா 24 கேரட் அப்படின்றத உங்களால் சேவ் பண்ணிக்க முடியும். 99.9% பியூரிட்டி அப்படின்ற மாதிரி இதில் குறிப்பிட்டிருக்காங்க. இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் 50 ரூபாயிலிருந்து பண்ண ஆரம்பிக்கலாம் இந்த கோல்டில் அப்படின்றது. ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்கு. ஸோ நவி கேஷ் லோன் அப்படின்றதுல பார்த்தீங்கன்னா 20 லட்சம் வரைக்கும் லோன் தரதா குறிப்பிட்டிருக்கிறாங்க. அண்ட் அதே போல் 12.6% உங்களுக்கு வட்டி விகிதம் ஸ்டார்ட் ஆகுது. 29.96% அப்படின்றதுல வந்துட்டு உங்களுக்கு முடியுது. அதாவது ஆனுவல் வட்டி பர்சன்டேஜ் அப்படின்றது இதுதாங்க. அதிகபட்சமாக இதில் குயிக்காக மினிமம் ஹவுஸ் ஹோல்டு இன்கம் அப்படின்றது உங்களுக்கு எவ்வளோ இருக்கணும்னு கேட்டிருக்காங்கன்னா 3 லட்சம் ரூபாய் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ உங்களுடைய மாத வருமானம் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 26,000 அப்படின்றதுக்குள்ள இருக்கணும். 26,000 30,000 இருந்தால் கூட ஓகே தான். 30,000 இருந்தால் ஆமாங்க, 12 மாதம் இல்லை 30,000 இருந்தால் உங்களுக்கு வந்துட்டு 3,60,000 அப்படின்றது போகும். அதான் 26,000 இந்த ரேஞ்சுக்குள்ளே இருந்தாலே போதும். 27,000 இந்த மாதிரி நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. சுகராக இருக்கிறவங்க போகலாம், ஒரு சில முன்ன பின்ன அதுக்கு போகலாம். அடுத்தது மற்றபடி பார்த்தீங்கன்னா இதில் நார்மலாக இருக்கக்கூடியது தான். ஸோ வேற எந்த பெருசாக வந்துட்டு இது கிடையாது, டீட்டெயில் கொடுக்கல இவங்க. அதாவது உங்களுக்கு இந்த டாக்குமெண்ட் இருக்கணும், அந்த டாக்குமெண்ட் இருக்கணும் நம்ம சொன்ன மாதிரி வந்துட்டு இதில் ஜென்ரலாக நீங்கள் ஜென்ரலைஸ் பண்ணிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Aadhaar card, PAN card, bank statement. So bank statement எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் ஒரு டைம் இதில் முயற்சி பண்ணியிருந்தேன். அதில் பேங்க் ஸ்டேட்மெண்ட் அவங்க கேட்கல. உங்களுடைய பேங்க்கு கூட வந்துட்டு ஒரு OTP மட்டும் கொடுங்க, நாங்கள் போய் செக் பண்ணி உங்களுக்கு லோன் தரணுமா தரவேணாமான்றதை முடிவு பண்ணிக்கிறோம்னு சொல்லி அந்த மாதிரி பண்ணாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு தரலன்ட்டாங்க, அவ்வளோதான். ஓகே, அடுத்தது வேற எதுவும் கிடையாதுங்க இந்த அப்ளிகேஷன் பொறுத்த வரைக்கும். இந்த 3 அப்ளிகேஷன் தான். ஸோ இந்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைச்சது இந்த 3 பற்றியும் ஒரு சில நண்பர்கள் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ எப்பவுமே சரி, ஒரு அப்ளிகேஷனில் நீங்கள் லோன் எடுக்க போறீங்க அப்படின்னா முதல்ல அந்த அப்ளிகேஷன் யார், எப்போ பிளே ஸ்டோருக்குள்ளே வந்திருக்குது, ரீசெண்டாக வந்திருந்தா உடனடியாக சிங்கிள் ஸ்டார் 5 ஸ்டார் செக் பண்ணுங்க. இல்லை ரொம்ப வருஷமா இருக்குது அப்படின்னா ஸோ அந்த அப்ளிகேஷன் இதுக்கு முன்னாடி லோன் எடுத்தவங்களோட ஃபீட்பேக் என்ன, சிங்கிள் ஸ்டார் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி அதை பாருங்க. வட்டி விகிதம் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ வட்டி வாங்குறாங்க, ஸோ ரீபேமெண்ட்ல ஏதாவது இஷ்யூ இருக்குதா, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்த்துக்கோங்க. ஒரு அப்ளிகேஷன் அப்படின்றது நம்ம அவங்க கேட்குற டாக்குமெண்ட் எல்லாம் வச்சுட்டு உள்ளே போயிட்டா இவங்க வந்துட்டு முழுமையாக லோன் கொடுத்துருவாங்க அப்படின்றது கிடையாது. அந்த இடத்துல இவங்க ஒரு சில விஷயங்கள் டெக்னிக்கல் இஷ்யூனாலுக்குள்ள லோன் ரிஜெக்ட் ஆகலாம். எல்லாத்துக்கும் தயாராக ப்ரிப்பேரோட போங்க. உங்களுக்கு வேற ஏதாவது இன்னும் அதிகமான கேள்வி, இன்னும் இன்டெப்தா என்னென்ன டாக்குமெண்ட் அப்படின்ற ஒரு கேள்வி இருந்துச்சுன்னா இவங்களுடைய அஃபிஷியல் மெயில் ஐடிக்கு நீங்கள் மெயில் பண்ணி கேட்கலாம். அப்படி இல்லைன்னா கால் பண்ணி வந்துட்டு கேட்கலாம். தாராளமாக உங்களுடைய கேள்விகளை நீங்கள் அந்த இடத்துல கேட்கலாம். வேற ஏதாவது லோன் ரிலேட்டட், அப்ளிகேஷன் ரிலேட்டட் கேள்விகள் இருந்ததுன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அவேர்னஸ் ரிலேட்டடு, ரியல் நாள் அப்ளிகேஷன் ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் ஃபினான்ஷியலாக இஎம்ஐனா என்ன, உங்களுக்கு அந்த இஎம்ஐ ஃபினான்ஷியல் கண்டென்ட் அதை பற்றி பேசணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய விடி தமிழை சர்ச் பண்ணுங்க. யூடியூப்ல சர்ச் பண்ணீங்கன்னா நம்மளுடைய சேனல் முன்னாடி வரும். அந்த சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் போய் வீடியோ பாருங்க, நிறைய வீடியோ அப்படின்றது போட்டு. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.
வீடியோவில் பகிரப்படும் தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கக்கூடியவை. பிளே ஸ்டோர் மற்றும் நிதி நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களிலிருந்து பெறப்பட்டவை. எந்த ஒரு லோன் எடுத்தாலும் அது உங்கள் சொந்த முடிவில் தான் எடுக்க வேண்டும். எந்த நிதி நிறுவனத்தையும் நாங்கள் பரிந்துரைக்கப்படவில்லை. மோசடி அப்ளிகேஷனிலிருந்து தப்பிக்க விழிப்புணர்வோடு இருங்கள்.